விடாமுயற்சியாலும் தன்னம்பிக்கையாலும் மற்றவர்களை கவரக்கூடிய மேஷராசி நேயர்களே, இந்த ஆவணி மாசம் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டா இருக்குங்க. ஆவணி மாசம் ஆரம்பிக்கும் போதே உங்களுடைய ஐந்தாம் வீட்டு அதிபதி அவர் வந்து உச்சமடைகிறார். ஐந்தாம் வீடு அப்படின்றதே வந்து இயல்பா என்ன அப்படின்னா குழந்தைகளுடைய நலம், உங்களுடைய ஆன்மீகம், உங்களுடைய கல்வி அறிவு, உங்களுடைய பெயர், உங்களுடைய புகழ், உங்களுடைய செல்வாக்கு, உங்க அந்தஸ்து, உங்க கௌரவம் எல்லாமே இந்த அஞ்சாம் இடம் தான். இந்த அஞ்சாம் இடத்துல உங்களோட அஞ்சாம் அதிபதி, அஞ்சாம் வீட்டு குறையப்பட்டவர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து உட்கார்ந்துருக்கும் போது உங்களுக்கு இந்த எல்லா சம்பத்துக்களுமே கிடைக்க போகுது. மேஷராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நான் எப்பயுமே இயல்பா சொல்ற மாதிரி ஒரு விஷயம்னா, முதல்ல தூக்கமின்மை அப்படின்ற விஷயத்துல இருந்து கொஞ்சம் வெளில வந்துருங்க. கொஞ்சம் இந்த ஆவணி மாசம் உங்களுக்கு தூக்கம் அப்படின்றதுல ஒரு சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். ரெண்டாவது இடத்துல குரு செவ்வாய், அப்புறம் செவ்வாய் அப்படியே நகர்ந்து என்ன ஆக போறாரு, மிதுனத்துக்கு போக போறாரு. உங்களுடைய ராசிநாதன் இரண்டாம் இடத்திலும் மூன்றாம் இடத்திலும் சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டம் அப்படின்றது அதி உற்பதமான காலகட்டம். ரொம்ப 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 எல்லா மகிழ்ச்சியும் எல்லா சந்தோஷமும் இது வரைக்கும் எனக்கு எதெல்லாம் கிடைக்கல அப்படின்னு நீங்க தேடிட்டு இருந்தீங்களா மேஷராசினியர்களுக்கு கண்டிப்பாக இந்த தடவை கிடைக்க போகுது. குரு உங்களுடைய ராசிநாதனுடைய செவ்வாய் சேர்ந்து குரு மங்கள யோகமா உலகத்துக்கே அருள் பாவிச்சுட்டு இருக்காரு. உங்களுக்கு சொல்லவே வேணாம். இயல்பாவே நான் சொன்ன மாதிரி குரு பெயர்ச்சியில இருந்தே மேஷராசிக்காரர்கள் சூப்பரா இருக்கீங்க. இந்த தடவை தனக்காரகன் தனபாகிய இடத்துல உட்கார்ந்திருந்து கூடவே வந்து உங்களுடைய ராசியாதிபதியும் உட்கார்ந்துருக்கிறது அப்படின்றது பணத்துக்கு பஞ்சமே இல்லை, அள்ளி வரப்போகுது. யாரெல்லாம் மேசராசினியர்கள் இது வரைக்கும் எனக்கு லோன் போட்டுட்டு இருந்தேன், எனக்கு வரல, எனக்கு வந்து கடன் கட்ட முடியல, ஒரு நகையை அடகு வச்சு எனக்கு மீட்க முடியல அப்படின்னு கடன் கடன் சம்பந்தப்பட்டு எதுக்கெல்லாம் உட்காந்து குழம்பிட்டு இருந்தீங்களோ அவங்களுக்கு எல்லாம் இந்த ஆவணி மாசம் உங்களுக்கான கடன் தீர்வதற்கான காலம் வந்து கொண்டே இருக்கிறது. ரொம்ப முக்கியம் உங்களோட ஹெல்த்தை பார்த்துக்கணும். தலைவலி தலைவலி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்க குடும்பத்தில் யாருக்காவது நடக்கலாம். உடம்பு கொஞ்சம் ஹீட் ஆறது, பாடி பெயின் வர்றது, கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அப்புறம் வந்து மருத்துவரை போய் மருத்துவமனைக்கு ஒரு தடவையாவது இந்த ஆவணி மாசம் போயிட்டு வரக்கூடிய காலமா இருக்கு. மேசராசிக்காரர்கள் உடல்நிலையில் அக்கறை கண்டிப்பா தேவை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா பிளான்ட்டுமே சூப்பரா இருக்கு. மேசராசிக்கு அது உற்பதம், எதுவுமே வந்து கம்மியா சொல்ற மாதிரி இல்லை. எச்சரிக்கையா நீங்க எந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னா உங்களோட டிராவல்ல எச்சரிக்கையா இருக்கணும். பயணத்தின் போது உங்களோட டாக்குமெண்ட் எல்லாம் விடுறதுக்கான ஒரு டைம் பீரியடா இருக்கு. டாக்குமெண்ட் திருட்டு போடுறது, டாக்குமெண்ட்டை வந்து எங்கேயோ மறந்து வச்சிட்டேன், கடையில வச்சிட்டேன், அது வச்சிட்டேன், இது வச்சிட்டேன்னு சொல்ற மாதிரியான ஒரு டைம் பீரியடா இந்த ஆவணி மாசம் மேசராசிக்கு இருக்கு. அதனால அதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. ஏன்னா மூணாம் வீட்டு அதிபதி தான் வந்து புதன் இல்லையா, அவர் கொஞ்சம் வக்ரமா இருக்கும்போது என்ன ஆகும்னா நம்மள மறந்து சில இடத்துல எங்கேயாவது மிஸ் பண்ணிடுவோம் டாக்குமெண்ட்டை. கம்யூனிகேஷன்ல ஏதோ ஒரு கேப் வரும். நீங்க ஏதாவது சொல்லுவீங்க, மத்தவங்க ஏதாவது புரிஞ்சுப்பாங்க. அதனால கம்யூனிகேஷன் கேப் மேசராசிக்காரருக்கு வர்றதுக்கான ஒரு டைம் பீரியட் இருக்கு. அதனால சொல்வதை திருத்தமாக தெளிவாக அடுத்தவங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னீங்க அப்படின்னா நீங்க என்ன சொல்ல வரீங்கன்றது புரியும். இயல்பாவே மேஷராசி அப்படியே ஸ்பீடா என்ன டக்கு டக்கு டக்குன்னு பேசிட்டு போயிட்டே இருப்பீங்க. அதே மாதிரி இரண்டில் செவ்வாய், அதுக்கப்புறம் மூன்றில் செவ்வாய் அப்படின்றது ஒரு விதமான ஒரு ஆளுமையை உங்களுக்கு கொடுக்கும். என்னால எல்லாமே பண்ண முடியும், எல்லாமே ஜெயிக்க முடியும், எல்லாமே எல்லாமே சாதிக்க முடியுன்ற மாதிரியான ஒரு தன்மையை உங்களுக்கு கொடுக்கும். அதனால சில ஒரு ஒரு மாதிரியான ஒரு கர்வம் அப்படின்றது கொஞ்சம் மேல அவங்க விடாம பாத்துக்கோங்க. மேஷராசிக்காரர்கள் கொஞ்சம் கர்வம் அதிகரிக்கக்கூடிய காலமா இருக்கு இந்த ஆவணி மாசம். அதனால கர்வப்பட்டு நீங்க ஏதாவது பண்ணீங்க அப்படின்னா அடுத்தவங்களுடைய கேலிக்கு ஆளாகிடுவீர்கள். அதனால மேசராசிக்காரங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். நீங்க பரிகாரம் செய்ய வேணும் அப்படின்னு ஒண்ணு பாத்தீங்கன்னா எல்லாமே சூப்பரா இருக்கு. எல்லா பிளான்ட்டுமே வந்து எந்தெந்த இடத்துல இருக்கணுமோ அதெல்லாம் அதி அற்புதமா இருக்கு. ஐந்தில் சுக்கிரன் ஆறாம் இடத்துக்கு திரும்ப வரும்போது அவரு என்னங்க சுக்கிரன் கண்ணில நீச்சமாச்சே, அங்க வந்தா எப்படி நல்லா இருக்கும் அப்படின்னீங்கன்னா, கண்ணில வரக்கூடிய சுக்கிரன் குருவோட பார்வை பெற்று நீச்ச பங்க ராஜயோகமா வேலை செய்ய போறாரு உங்களுக்கு. அப்போ ராஜயோகம் கிடைக்க போகுது. அதுக்கு மேல சொல்றதுக்கெல்லாம் வார்த்தையே இல்லை. யாரெல்லாம் வேலைக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களோ, யாரெல்லாம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு எனக்கு ஏதாவது கிடைக்காதா அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களோ, எந்த மாணவர்கள் எல்லாம் வீட்டுல திட்டு வாங்கிட்டு இருந்தீங்களோ படிக்கல படிக்கல, அவங்க எல்லாத்துக்குமே வந்து சூப்பரான டைம் பீரியடா இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதம் அப்படின்னு இருக்கு. செப்டம்பர் பதினஞ்சு தேதி முதல் ஒன்னாம் தேதியிலிருந்து இந்த பதினஞ்சாம் தேதி வரைக்கும் சூரியன் தன்னுடைய சுய வீட்டுக்கு போறாரு இல்லையா? இந்த காலகட்டம் அப்படின்றது உங்களுக்கு மிகப்பெரிய உன்னதம். அதை சும்மா சொல்லலாம் முடியாது. உங்களுடைய தாம்பத்தியம் இனிக்க போகிறது. எங்கேயாவது ஃபீல்ட் ட்ரிப் போயிட்டு வர போறீங்க, கோவில் குளம், ஆன்மீகம், இறை இறை சம்பந்தப்பட்ட வழிபாடு இதெல்லாம் மேற்கொள்ள போறீங்க. ஏதோ ஒரு கோவிலுக்காண்டி ஏதோ ஒரு அமௌண்ட் கொடுக்கறது, இல்லை வீட்டுல பூஜை அறைக்குன்னு ஏதோ ஒன்று வாங்கி வைக்கிறது. ஆஹ் சில பெண்கள் எல்லாமே இந்த கோவில் கோவில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதுக்கப்புறம் இந்த ஆஹ் சும்மா நான் வந்து சாமி ரூமை டெக்கரேட் பண்றதுக்கு சில டெக்கரேட்டிவ் ஐட்டம் வாங்கினேன் அப்படின்ற மாதிரியான நிகழ்வுகள் எல்லாம் மேஷராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா இந்த ஆவணி மாசம் நடக்கும். அதுக்கான ஒரு சில சில விரயங்கள் இருக்கு. அது எல்லாமே உங்களுடைய நன்மைக்கு தானே தவிர வேற எதுக்கும் இல்லை. மேசராசிக்கு சொல்ற மாதிரி இன்னும் பெரிய கெடுபலன் இல்லை. எல்லாமே மிகச்சிறந்த டைம் பீரியட்ல தான் இருக்கு. அம்மன் வழிபாடு உங்களுக்கு மிக மிக உன்னதத்தை கொடுக்கக்கூடிய வழிபாடா இருக்கு. கண்டிப்பா இந்த ஆவணி மாசம், ஆடி மாசம் ஃபுல்லா நம்ம அம்மன் அம்மன்னே சுத்தியாச்சு. ஆவணி மாசமும் நீங்க அம்மன் வழிபாடு செய்தீர்களே ஆனால் மேஷராசிக்காரர்களுக்கு அதி உன்னத பலன் கொடுக்கும். ஏன்னா ஆறாம் வீட்டுல போயிட்டு சூரியன் அப்படியே கொஞ்சம் டிரான்ஸ்ஃபர் ஆகி வரப்போறாரு. அங்க ஆல்ரெடி சுக்கிரன் வேற உட்காந்துருக்காரு, சுக்கிரன் நீச்சமாகி உட்காந்துருக்காரு, கூடவே குருவோட பார்வை, சுக்கிரன் தாங்க அம்மன். சோ மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கணும் அப்படின்னா மேஷராசிக்காரங்க வெள்ளிக்கிழமை ஒரு நெய் விளக்கு ஏற்றி உங்களுடைய வீட்டில் வழிபாடு செய்தீர்களே ஆனால் கண்டிப்பாக நீங்கள் தொட்ட காரியங்கள் அனைத்தும் துலங்கும். சதுர்த்தி திதியில போயிட்டு ஏதாவது ஒரு வடல் போடுங்க, இல்ல போற வழியில ஏதாவது விநாயகரை பார்த்தீங்கன்னா நின்று அப்படியே கும்பிட்டு போனீங்க அப்படின்னா விநாயகருடைய அருள் பரிபூர்ணமா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான காலமா இப்போ இருக்கு இந்த ஆவணி மாதம். அதனால அம்பிகை வழிபாடும் விநாயகர் வழிபாடும் உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும்.